Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ரொம்பவுமே மகிழ்ச்சி. ஆசைக்கு ஒரு டோனட் வாங்கி கொடுக்கலாம்னு போனால் ப்ரைஸ் 150 ரூபா விற்கிறாங்க. சரி வாங்கி கொடுத்தாச்சு, நல்லா இருக்கு, இன்னொன்று வாங்கி தாரீங்களான்னு கேட்குறாங்க. அதான் ஒரு ஐடியா வந்துச்சு, ஆசை தீர நாளைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு கொடுக்கலாம்னு. நம்ம குட்டீஸுக்கும் ஸ்வீட் பிஸ்னஸ் செய்கிற ஐடியாவில் இருக்கவங்களுக்கும் ஒரு கரெக்டான ப்ரைஸில் விற்கிறதுக்கு ரொம்பவே குறைஞ்ச நேரத்தில் ரொம்பவே டேஸ்டியான டோனட் எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக இந்த டோனட் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 2.5 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது இதோட அளவு பார்த்தீங்கன்னா 300 கிராம். இப்போ இது கூட 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கலந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு முட்டையை இந்த மாதிரி வேறையாக உடைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் முட்டை கெட்டு போயிருந்தால் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி உடைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக நான் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். பட் நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் இல்லைன்னா தேங்காய் பால் இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்து இதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் உங்கள் கைகளில் ஒட்டாத அளவுக்கு இதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற டோனட் பர்ஃபெக்டாகவே நமக்கு கிடைக்கும். அண்ட் அதோட இதில் நாம் முக்கியமாக ஈஸ்ட் சேர்த்து பண்ணல. இந்த மாவை நம்ம எந்த அளவுக்கு நீட் பண்ணி எடுக்கலுமோ அந்த அளவுக்கு இதை நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம ஈஸ்ட் சேர்த்து பண்ணும்போது எந்த அளவுக்கு டோனட் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக நமக்கு கிடைக்குமோ அதே அளவுக்கு ஈஸ்ட் சேர்க்காம பண்ணும்போதும் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இது ஒரு கிச்சன் டவலால் மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாம் டோனட்டை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவு தூவி நாம் பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லாவே ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இந்த திக்னஸ் அளவுக்கு இருக்கணும். இதை ரொம்பவே தின்னாக ரோல் பண்ணி விட்டுடாதீங்க, ஏன்னா நம்ம பொரிக்கும் போது மாவு ரொம்பவே ஹார்டாகிரும். ஸோ இது கரெக்டான அளவு. அடுத்ததாக இதில் நம்ம டோனட் ஷேப் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பான டம்ளராக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்ககிட்ட டோனட் கட்டர் இருந்தால் கூட அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது கட் பண்ணி விட்டு லைட்டாக டேர்ன் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இது கட் ஆகி வரும். இதே மாதிரி நாம் ரோல் பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையுமே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
கட் பண்ணினதுக்கு அப்புறமா நடுவில் ஒரு ஹோல் போடுவோம் இல்லையா, அதுக்கு சின்னதாக இது மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு எசன்ஸ் பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கரெக்டாக சென்டரில் வச்சு இந்த மாதிரி நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. முக்கியமாக நம்ம எடுக்கிற மூடியுமே நல்ல ஷார்ப்பான மூடியாக தான் இருக்கணும். அப்போ தான் அது பர்ஃபெக்டாக நமக்கு கட்டாகி வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது எல்லாத்தையுமே கட் பண்ணினதுக்கு அப்புறமா நாம் இதை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்காக ஒரு சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நம்ம எப்போவுமே பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெய் சூடாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக ஒரு சின்ன துண்டு மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டு கன்ஃபார்ம் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது மாவு உடனே மேலே வந்ததுன்னா அது கரெக்டான ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க டோனட்டை இந்த மாதிரி சட்டியோட அளவை பொறுத்து ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அதாவது இந்த டோனட் எல்லாத்தையுமே மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா வெளியில் தீஞ்சு உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ இதை லாஸ்ட் வரைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி விட்டால் தான் நாம் சேர்த்த டோனட் எல்லாமே ஈவனாக பொரிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி டோனட் எல்லாத்தையுமே கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் இதை நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதோட டெக்ஸ்சர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க இது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இதுக்கு நாம் எந்த ஈஸ்ட்டுமே சேர்க்கல, ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு ப்ளஃபியாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வெளியெடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா டோனட்டையுமே பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இதை லாஸ்ட் வரைக்குமே ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த டோனட்டை டிப் பண்ணுறதுக்காக ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா சீனியை பிளெண்ட் பண்ணி கூட பவுடராக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது கூட மில்க் கொஞ்சமாக சேர்த்து ஒரு திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக நான் ரெட் கலர் சேர்த்துக்கொள்கிறேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் பிடிச்ச கலர் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்க டோனட்டை சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி நம்ம செஞ்ச டோனட்டில் கொஞ்சம் டோனட்டை இந்த கலரில் டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இது இளம் சூடாக இருக்கும் போதே ஸ்ப்ரிங்கிள்ஸை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னா அந்த ஸ்ப்ரிங்கிள் செட் ஆகி வராது. இதே மாதிரி சாக்லேட் பவுடர்லையும் இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது நல்ல திக்கான பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுலேயுமே நாம் செஞ்சு வச்சுருக்க டோனட்டை டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இது மாதிரி நீங்கள் எல்லா டோனட்ஸையுமே செஞ்சதுக்கப்புறமா இது மேலே ஸ்ப்ரிங்கிள்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். இல்லைன்னா டிசைன் கூட நீங்கள் போட்டு விட்டு கொள்ளலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். அடுத்ததாக ஒயிட் chocolate எடுத்து இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் லைன்ஸ் போடுறதுக்காக நாம் டிப் பண்ணி வச்சுருக்க ஒரு டோனட் எடுத்து லைன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு போட்டு விட்டுக்கொள்ளுங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக க்யூட்டாக இருக்கும். ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய டோனட் சூப்பராகவே ரெடியாகி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டுமே சூப்பராகவே இருக்கும். ஸோ நீங்களுமே இதே மெத்தடில் நான் சொல்லியிருக்க அளவுகள் படி ட்ரை பண்ணிங்கன்னா இதே மாதிரி சூப்பரான டோனட் நீங்களுமே செஞ்சு கொள்ளலாம். ஸ்வீட்டுன்னு சொன்னால் 6ல இருந்து 60 வரை, ஏன் ஸ்வீட் கூடாதுன்னு இருக்கிறவங்க கூட ஒரு டேஸ்ட் பண்ணுவோம்னு டேஸ்ட் பண்ணுவாங்க. பட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். கண்ணுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தாலே வயிறுக்கு வசதி தான். பட் குட்டீஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க, கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் ப்ரஷ் பண்ண மறந்துடாதீங்க. உணவே மருந்துன்னு முன் வாழ்ந்தவர்கள் சொன்ன சொல் வெறும் வார்த்தை இல்லைங்க. இது ஒரு மனிதனின் நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. யோசிச்சு வாழ்வோம். இந்த வாழ்க்கை ஓடிட்டே தான் இருக்கும், அதோட முடிவு வரைக்கும். வாழ்க்கையில் ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன போல முயற்சி செய்பவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இன்னும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.